வணக்கம். பகல்கம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா இன்று காலை கடுமையான பதிலடியை கொடுத்துள்ளது. காலை ஒன்று நாற்பத்தி நான்கு மணிக்கு operation sindoor என்று பெயரிட்டு கூட்டு ராணுவ தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பகுதியில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அந்த தாக்குதலில் தகர்க்கப்பட்டுள்ளன. எண்பதுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின்றன. இந்தியா இந்த துல்லிய தாக்குதலுக்காக ஸ்கால்ப் ஏவுகணைகளை பயன்படுத்தியுள்ளதாக அறிய முடிகிறது. ரஃபேல் போர் விமானங்களில் இருந்து ஸ்கால்ப் ஏவுகணைகள் மற்றும் ஹாமர் குண்டுகளை பயன்படுத்தி பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் தளங்களை குறிவைத்து ஏவி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்திய கடற்படையின் ஆதரவுடன் இந்திய வானெல்லைக்குள் இருந்தே இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக அறிய முடிகிறது. ஸ்கால்ப் ஏவுகணைகள் குறிவைத்த இலக்குகளை தவறாமல் மிக துல்லியமாக தாக்கி அழித்துள்ளன. கடற்படை மற்றும் வான்படையின் கூட்டு நடவடிக்கையாக நடத்தப்பட்டுள்ளது இந்த துல்லிய தாக்குதல். operation sindoor முதல் கட்டம் மட்டுமே என்று ராணுவம் தெரிவித்துள்ளது. அதிக சேதம் ஏற்படுத்தியது ரஃபேல் விமானங்களில் இருந்து ஏவப்பட்ட ஸ்கால்ப் ஏவுகணைகளே என்று தெரிகிறது. ஸ்கால்ப் என்பது நீண்ட தூர எதிரியின் பகுதிகளை அழிக்கக்கூடிய ஏவுகணையாகும். இந்திய எல்லைக்குள் பறந்த ரஃபேல் விமானங்கள் இந்த ஏவுகணைகளை துல்லியமாக ஏவியுள்ளன. கிழக்கு மற்றும் மேற்கு எல்லை பகுதிகளில் மோதல் நிலை அதிகரித்துள்ளதால் ரஃபேல் போர் விமானங்களில் இருந்து ஏவக்கூடிய நீண்ட தூர குரூஸ் ஏவுகணைகளின் தாக்குதல் திறனை இந்திய வான்படை மேம்படுத்தியுள்ளது. சப்சோனிக் ஏவுகணைகள் கடல் மட்டத்திலிருந்து நான்காயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள இலக்குகளை அழிக்கும் வகையில் பிரெஞ்சு தயாரிப்பாளர்கள் மென்பொருளை மேம்படுத்தியிருந்தனர். நானூற்று ஐம்பது கிலோ வெடிபொருளை சுமந்து முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை தாக்கும் திறன் கொண்டதாகும் ரஃபேலில் இருந்து ஏவப்பட்ட சப்சோனிக் ஸ்கால்ப் ஏவுகணைகள். இந்த ஏவுகணைகள் தான் பாகிஸ்தானை நள்ளிரவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளன. வானிலிருந்து நிலத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும் இந்த ஏவுகணையின் தூர வரம்பு முன்னூறு கிலோமீட்டர் ஆகும். ஒரு ரஃபேல் விமானம் இரண்டு ஸ்கால்ப் ஏவுகணைகளை ஏந்திச் செல்லும். ஈராக்கில் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத முகாம்களை பிரான்ஸ் முன்பு ரஃபேல் விமானங்களில் இருந்து இந்த ஸ்கால்ப் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்கியிருந்தது. அதே மாதிரியான தாக்குதலை இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக நடத்தியுள்ளது. இப்போது அதிநவீன ரெடார் அமைப்பு ரஃபேல் போர் விமானங்களின் திறனாகும். எதிரியின் ரடார்களை முடக்கும் திறனும் இந்த விமானத்திற்கு உள்ளது. லடாக் போன்ற உயரமான பகுதிகளில் இருந்து பறக்கும் திறன் இந்த விமானத்திற்குள்ளது. எதிரியின் ஏவுகணைகளை திசை திருப்பும் தொழில்நுட்பமும் இந்த விமானத்திற்கு உள்ளது. ரஃபேல் விமானங்கள் மற்றும் ஸ்கால்ப் ஏவுகணைகளின் கூட்டணிதான் இப்போது பாகிஸ்தானை தாக்கியுள்ளது. அதோடு இந்திய ராணுவமும் ஏவுகணைகளை ஏவியதாக தகவல்கள் உள்ளன. ஏவுகணைகள் மேம்படுத்தப்பட்டதால் மலைகள் மற்றும் உயரமான பகுதிகளில் கடல் மட்டத்திலிருந்து நான்காயிரம் மீட்டர் உயரத்தில் உள்ள எதிரிகளின் தளங்களை அழிக்க ரஃபேல் விமானங்களால் முடியும். வானிலிருந்து ஏவப்படும் இதுபோன்ற ஏவுகணைகளை சீனா மற்றும் பாகிஸ்தான் உருவாக்கி இருந்தாலும் இந்தியாவின் ஸ்கால்ப் ஏவுகணைகளின் ஏவி மறந்துவிடு, அதாவது ஃபயர் அண்ட் ஃபர்கெட் தொழில்நுட்பம் தனித்துவமானதாகும்.
போர் விமானத்தில் இருந்து ஏவியவுடன் இந்த ஏவுகணைகள் நிலத்திலிருந்து நூறு முதல் நூற்று முப்பது அடி உயரத்தில் பறந்து செல்லும். அது எதிரியின் ரடார் அமைப்புகளை ஏமாற்றுவதற்காக அமைக்கப்பட்டுள்ள சிறப்பம்சமாகும். பின்னர் ஆறாயிரம் மீட்டர் உயரத்திற்கு மேலேறி இறுதியில் செங்குத்தாக இலக்கின் மீது விழும். அதனால் இந்தியா தாக்குதலை முடிக்கும் வரை பாகிஸ்தானுக்கு எதுவும் தெரிந்திருக்கவில்லை. ரஃபேல் விமானங்களின் ஆயுத திறன் இந்திய படைகளுக்கு பெரிய வலிமையாக உள்ளது. ஒரு ரஃபேல் விமானம் ஒன்பது புள்ளி மூன்று டன் ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறனை கொண்டுள்ளதாகும். Meteor beyond visual range air to air ஏவுகணைகள், வானிலுள்ள மற்ற இலக்குகளை தாக்கும் ஏவுகணைகள் போன்றவை இதில் உள்ளன. ஒளியை விட வேகமாக பயணிக்கும் இந்த ஏவுகணைகளின் தாக்குதல் தூரம் நூற்று இருபது முதல் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரையாகும். பகல்காம் தாக்குதலுக்கான பதிலடியாக ரஃபேல் விமானங்களில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் முழு வெற்றி பெற்றுள்ளன. பயங்கரவாதிகளின் முக்கிய முகாம்களை துல்லியமாக கண்டறிந்து தாக்கியுள்ளன இந்திய படைகள். ஜெய்ஷே முகமது பயங்கரவாத குழுவின் செல்வாக்குமிக்க பகுதிகளில் முதல் தாக்குதல் நடந்துள்ளது. இந்தியாவின் இந்த தாக்குதல் உலக நாடுகளின் கவனத்தை பெரிதும் ஈர்த்துள்ளது.